பழமொழி vs புதுமொழி.
கல்லை கண்டா நாயக்கானோ, நாயக்கண்டா கல்லக்கானோ. இதுக்கு அர்த்தம், தெருவில் நாய் நிற்கும்போது எனக்கு கல் கிடைக்கல, கல் கிடைச்சப்போ நாய் விரட்டுறதுக்கு நாய் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. கோயில்களில் கால பைரவரோட சிலை வச்சுருப்பாங்க. அதில் அவரோட வாகனமான நாயை வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. அதை வந்து கலை கண்ணோட பார்த்தோம்னா அது வந்து நமக்கு நாய் மாதிரி தெரியுமா. அப்படி இல்லாமல் நம்ம சாதாரணமாக பார்க்கும்போது அது வெறும் கல் மாதிரி தான் தெரியும், நாய் மாதிரி தெரியாதான். அதனால தான் அதை நம்ம பார்க்குற ஏதோ ஒரு விஷயமா இருந்தாலும் அது நம்ம பார்க்குற விதத்தில் தான் இருக்குது. அதை கல்லுன்னு நினச்சி பார்க்கும்போது கல் இருக்கும், நாய் இருக்காது. அதுவே அது நாயின்னு நினச்சி நம்ம கலைக்கண்ணோடு பார்த்தோம்னா நாய் இருக்கும், கல் தெரியாது அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியோட விளக்கம். களவும் கற்று மற. ஸோ இதை நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ திருடுறத நம்ம ஒரு தடவை கற்றுக்கிட்டா அதுக்கப்புறம் தான் மறக்கணுமா அப்படின்னு நிறைய பேருக்குள்ள டவுட் இருக்கும். உண்மையில் அது இல்லை. பழமொழி என்னன்னா களவும் கத்தும் மற. களவுனா திருட்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கத்துங்கும்போது அது பொய் சொல்கிறது. ஸோ களவும் திருடுறதும் பொய் சொல்கிறதும் அப்படியான இந்த ரெண்டு ஒழுக்கக்கேடான விஷயங்களையும் நம்ம மறந்துட்டு நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ஒழுக்கமாக இருக்கணுங்கிறது தான் இந்த பழமொழி சொல்கிறது. அது காலப்போக்கில் மாறி களவும் கற்று மறனாய் போச்சு. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? மண் குதிரையை எடுத்துட்டு யாராவது ஆற்றுல இறங்குவாங்களா? பாருங்க, ஆற்றுல இறங்கின உடனே மண்ணெல்லாம் கரைஞ்சு போச்சு. இப்படி தானே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதோட உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? அது வந்து மண் குதிரை கிடையாது, மண் குதிர். குதிருங்கும்போது ஒரு சின்ன மணலால் ஆன ஒரு மேடு மாதிரி, ஒரு திட்டு மாதிரி இருக்குமா. நார்மலாக ஆற்றுல வந்து மணலான ஆன மேடு மாதிரி அங்கங்கேயா இருக்குமா. அதை நம்பி அதான் மேடாக இருக்கே, ஆழம் இல்லை போல இருக்குன்னு நம்பி நம்ம அதில் காலை வச்சு இறங்கணும்னா அந்த மணல் சரிஞ்சு நம்ம ஆழத்துக்குள்ளே போயிடுவோம். அதை தான் பழமொழியாக மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. அது காலப்போக்கில் மருவி மண் குதிரையாகி போச்சு. போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை, வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை. ஸோ போலீஸ் வேலையும் வாத்தியார் வேலையும் அவ்வளோ சுலபமாக போச்சா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. போக்கு கற்றவனுக்கு போலீஸ் வேலை, வாக்கு கற்றவனுக்கு வாத்தியார் வேலை. ஸோ வாக்கு கற்றவன் அப்படிங்கும்போது படிப்பை கற்றுக்கிட்டவங்களுக்கு வந்து வாத்தியார் வேலை தரணும். அதான் வாக்கு கற்றவனுக்கு வாத்தியார் வேலை. போக்கு கற்றவன் அப்படிங்கும்போது போக்குனா கலைகள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரியான கலைகள், கம்பு சுத்துறதா இருக்கட்டும், இல்லை மற்றவங்களோட வீரமாக சண்டை போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை கற்றுக்கிட்டவங்க, அதாவது போக்கு கற்றவங்களுக்கு போலீஸ் வேலை அப்படின்றத தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ போக்கு கற்றவனுக்கு போலீஸ் வேலை, வாக்கு கற்றவனுக்கு வாத்தியார் வேலை.
1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்தலாம். அப்போ 1000 பொய் கூட சொல்லலாமா ஒரு கல்யாணத்தை நடத்த அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை, இதுவுமே ஒரு புதுமொழி தான். இதோட உண்மையான பழமொழி என்னன்னா, 1000 பேருக்கு பொய் சொல்லி இல்லை 1000 முறை பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்தலாம். எப்படி வேணால் நம்ம எடுத்துக்கலாம். எதுக்குன்னா, நம்ம ஒருத்தங்களை போய் கூப்பிடுறோம் கல்யாணத்துக்குங்கும் போது சும்மா ஃபார்மாலிட்டிக்கு ஒரு தடவை கூப்பிட்டுட்டு விடாமல் நம்மளோட சொந்தக்காரங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வரணும், பொண்ணு மாப்பிள்ளையை வாழ்த்தணுங்கிற எண்ணத்தில் 1000 தடவை கூட போய் சொல்லி அவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம கல்யாணத்தை நடத்தலாம் அப்படின்றது தான் இதோட உண்மையான பழமொழி. 1000 முறை போய் சொல்லி கல்யாணத்தை நடத்தலாம், 1000 பொய் சொல்லி கல்யாணத்தெல்லாம் நடத்தக்கூடாது.
வர வர மாமியார் கழுதை போல் ஆனாலும். இந்த பழமொழியோட அர்த்தம் மாறல, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் மாறி போச்சு. என்னன்னா, வர வர மாமியார் கழுதை போலலாம் ஆகலைங்க, கைதை போல் ஆனாலாம். கைதைனா என்னன்னா ஊமத்தங்காயை சொல்லுவாங்களாம். ஊமத்தங்காய் முதல்ல பார்க்கும்போது நல்லா அழகாக பூவிட்டு சூப்பராக இருக்கும். நாளாக நாளாக அது காயாக மாறி அதுக்கு மேலே முள்ளெல்லாம் ஃபுல்லாக முளைச்சி அது பார்க்கவே அசிங்கமாகி அண்ட் அதோட முள்ளை நம்ம தொட்டோம்னா அது வந்து விஷம் மாதிரி ரியாக்ட் ஆகுமா. இதை வந்து சாதாரணமாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நல்லா இருந்துட்டு அப்புறம் போக போக நம்மளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி போக போக அவங்களோட உண்மையான குணத்தை காட்டுறாங்கல்ல, அவங்கள தான் குறிப்பிடுவாங்க. உண்மையில இதோட மீனிங் அதுதான். ஆனால் அந்த ஒரு வார்த்தை மட்டும் சேஞ்ச் ஆயிடுச்சு.
அடி மேலே அடி வச்சா அம்மியும் நகரும். அது எப்படி அம்மி நகரும்? அடி மேலே அடி வச்சா அம்மி நகர்ந்துருமா என்ன அப்படின்னு கேட்டால் அப்படிதான் இல்லை. இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, அடி மேலே அடி அடித்தால் அம்மியும் தகரும். தகருங்கும் போது அது உடஞ்சி போயிடுங்கிறது தான். ஸோ எந்த பொருளாக இருந்தாலும் அதை ஓரளவுக்கு தான் நம்ம கஷ்டப்படுத்த முடியும், ஓரளவுக்கு தான் அதை அடிக்க முடியும். ஓரளவுக்கு மேலே போச்சுன்னா அது வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி வளைஞ்சு கொடுக்காது, அதுக்கு பதில் உடஞ்சி போயிடுங்கிறது தான் இந்த பழமொழியோட அர்த்தம். இது மனுஷங்களுக்கும் பொருந்தும். ஸோ யாராக இருந்தாலும் அவங்கள நம்ம ஓரளவுக்கு தான் கஷ்டப்படுத்த முடியும், ஓரளவுக்கு மேலே அவங்க உங்க கூட இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்கள குறை சொல்லி இந்த அம்மி வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறதுல எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதுக்கப்புறம் லாஸ் உங்களுக்கு தான், சட்னி அரைக்க கஷ்டப்படணும் இல்லையா? அதனால் அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் தகரும். நம்ம ஊர் சைட்லலாம் விளையாட்டா என்ன கப்பலாக கவுந்து போச்சு கன்னத்தில் கை வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ இதோட உண்மையான பழமொழி என்ன அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னா, கப்பலே கவிழ்ந்தாலும் கன்னத்தில் கை வைக்காதே. ஸோ கப்பலே கவிழ்ந்தாலும் கன்னத்தில் கை வச்சுட்டுலாம் உட்காரக்கூடாது, அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் இதோட உண்மையான பழமொழி என்னன்னா, கப்பலே கவிழ்ந்தாலும் கன்னக்கோலில் கை வைக்காதே அப்படிங்கிறது தான் இதோட உண்மையான பழமொழி. ஸோ இதுக்கான அர்த்தம் என்னன்னா, கன்னக்கோலுங்கிறது வந்து அந்த காலத்தில் திருடர்கள்லாம் செவுத்துல ஓட்டை போடுறதுக்காக யூஸ் பண்ண ஒரு மிஷின். ஸோ அதை வச்சு தான் செவுத்துல ஓட்டை போட்டு வீட்டுக்குள்ளே வந்து திருடிட்டு போவாங்க.
அதனால உனக்கு கப்பலே கவிழ்ந்து வாழ்க்கையே முடிஞ்சு போகிற மாதிரியான சூழ்நிலை வந்தாலும் அந்த கண்ணை கோலியில் கை வச்சு திருடுற நிலைமைக்கு மட்டும் நீ போகக்கூடாது. கப்பலே கவிழ்ந்து போனாலும் திருடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியோட அர்த்தம். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. அப்போ எந்த ஒரு விஷயமும் நடக்கிறதும் பொண்ணுங்களால தான். அப்போ அந்த விஷயம் நாசமாக போகிறதும் பொண்ணுங்களால தானா? அப்படி இல்லை. ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கிறதும் பெண்களால் தான், கெட்ட விஷயங்கள் அழிந்து போகிறதும் பெண்களால் தான். இது சொன்னால் நம்ப முடியலல்ல, ஆனாலும் அதுதான் உண்மை. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே.
சோழியன் குடுமி சும்மா ஆடுமா? இதை நம்ம கேட்கும் போதெல்லாம் சோழியங்கிறது யாரோ ஒரு ஆள் போல இருக்கு, அவர் வந்து அவருக்கு தேவைப்படுற நேரத்தில் மட்டும்தான் மற்றவங்க கிட்ட வருவார், அவருக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா அவரோட குடுமி சும்மாலாம் ஆடாது, ஏதாவது விஷயம் இருந்தால் தான் அவர் நம்மக்கிட்ட வருவாருங்கிற மாதிரி தானே நம்ம எல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இதோட உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குங்க. சோழியர்கள் அப்படிங்கிறவங்க வந்து கோயில்களில் வந்து ஊழியம் செஞ்சு அது மூலியமாக அவங்க வாழ்க்கையை நடத்துகிறவங்கள தான் சோழியர்கள்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் கோயில்களில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது நம்ம கலசத்தில் புனித நீர் எடுத்துகிட்டு வந்து அந்த கலசத்தில் தெளித்து அந்த கும்பாபிஷேகத்தை நடத்துகிற உரிமை வந்து சோழியர்களுக்கு தான் காலங்காலமாக இருந்துச்சு. அந்த கலச நீரை வந்து நம்ம கலசத்துக்கு கொண்டு போகும்போது சும்மா அப்படி தலையில கும்பங்களை வச்செல்லாம் அனுப்ப மாட்டாங்க. அதுக்கு வந்து சும்மாடுன்னு நமக்கு இப்போ சொல்லுவாங்க. அந்த காலத்துல அதுக்கு பேர் வந்து பிரிமனை. அந்த மாதிரி சும்மாடு தலையில வச்சு அதுக்கு மேல கும்ப கலசத்தை வச்சு தான் மேலே அனுப்புவாங்க. அவங்க போயிட்டு கலச நீர்ல தண்ணியெல்லாம் தெளிச்சு கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக நடத்தி வைப்பாங்க. அந்த சும்மாடுங்கிறத வந்து ஒவ்வொரு சோழியர்களும் வரும்போதே அவங்க வீட்டில இருந்தே கொண்டு வந்துருவாங்க. பொதுவாகவே சோழியர்கள் வந்து பெருசா குடுமி ஒன்று வச்சிருப்பாங்க. ஒரு நாள் வந்து ஒரு சோழியர் வந்து மறந்து வந்துட்டாரு அவரோட சும்மாடு எடுத்துட்டு வர்றதுக்கு. வீடும் தூரமா இருக்கு, நேரமும் ஆயிப்போச்சு, அவரால் போய் எடுத்துட்டு வர முடியாது. அதனால அவரோட தலைவரான ஒரு சோழியர்கிட்ட கேட்டிருக்காரு, இந்த மாதிரி நான் சும்மாடு கொண்டு வர மறந்துட்டேன், என்னோட குடுமையை வந்து நான் சும்மாடா சுத்தி வச்சு இந்த கலசத்தை மேலே கொண்டு போகலாமா அப்படின்னு போய் கேட்டிருக்காரு. அப்போ அவரோட தலைவர் சொன்னதுதான், சோழியன் குடுமி சும்மாடு ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தான் பழமொழியா வந்துச்சு நமக்கு, சோழியன் குடுமி சும்மாடு ஆகாதுங்கிறது. காலப்போக்கில் போய் சோழியன் குடுமி சும்மா ஆடுமா அப்படின்னு ஆயிப்போச்சு. உண்மையில சோழியன் குடுமியை வந்து சும்மாடெல்லாம் வைக்கக்கூடாது, சும்மாடுக்குன்னு உள்ளது தான் வைக்கணுங்கிறத அவங்க தலைவர் சொன்னது தான் நமக்கு சோழியன் குடுமி சும்மா ஆடுமான்னு ஆயிப்போச்சு. உண்மையான பழமொழி என்னன்னா, சோழியன் குடுமி சும்மாடு ஆகாது.